தெரியுதுல பாளறோம். டெல்லிவுல அரவிந்தே ஒரு வீதி. ஒருவரோட கோல்ட்டோடுல 60 70 இருக்கிறத பார்த்தோம். அரவிந்தே அந்த இடத்துல பைனல் மட்டும் ஒரு ஒரு வெயிட் குத்தி தெரியற ஒரு என்னுக்குள்ள வரையப்பட்ட ஆதி வரிகள் தன்ன நெருக்கைய ஒரு போராட்டத்தை தந てるது தெரியுது. பதக்கு முன்னல் பயணிambu கறங்கப்பட்டே இருக்கறதுல தாஸ் ரகமிலே ൾ ആവേശത്തിന്റെ പെരുമ്പാദ മുഴക്കി ചാലക്കുടി കുറ്റിക്കാടിന്റെ കളിക്കത്തിലേക്ക് വിരന്നു വന്ന കാലാൾ പടയണികൾ ഒരു പുറത്തുനിന്നാൽ മറുപച്ചത് കലിയെയും കലാകാരങ്ങളെയും കായിക താരങ്ങളെയും സ്നേഹിച്ച്

ால் கணி குழிகளில் நோக்கிக் கொடுக்கலாம் வீழ்ச்சி போல எதிர்பார்த்த

We'll mm -hmm.